பிரபல rowdy seizing raja இன்று என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். பின்னணி என்ன? இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தமில்லை என ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் seizing raja நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில இன்று காலை அவரை விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல அவர் போலீசாரை தாக்கி துப்பாக்கியால் சுட முயன்ற போது போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இது chennai யில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த என்கவுண்டருக்கு என்ன காரணம், என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி காவல்துறை இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி தெரிவித்திருக்கிறார். seizing raja துப்பாக்கியால் சுடும்போது இன்ஸ்பெக்டரை நோக்கி சுட்டிருக்கிறார். ஆனால் அந்த குண்டானது இன்ஸ்பெக்டர் மீது படவில்லை. தற்காப்புக்காக அருகில் இருந்த மற்றொரு இன்ஸ்பெக்டர் சுட்டிருக்கிறார். இதுல மயங்கி விழுந்த அவரை ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் seizing raja மீது 6 கொலை வழக்குகள் உட்பட 39 வழக்குகள் இருக்கிறது. இவர் மீது 10 வாரண்டுகள் இருக்கிறது. எந்த ஒரு வழக்கிலுமே ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வருகிறார். இதற்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தம் கிடையாது. வேளச்சேரியில துப்பாக்கியை காட்டி பணம் பறித்ததாக இந்த வழக்குல கைது செய்து விசாரணை செய்தோம். ஆந்திராவில் பிடித்தது ஆம்ஸ்ட்ராங் தனிப்படைதான். இங்குள்ள இன்ஸ்பெக்டர் கூறிய தகவலின்படி அந்த தனிப்படை பிடித்திருக்கிறது. துப்பாக்கியை காட்டி மிரட்டும் வழக்குகளை நாங்கள் தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். நாங்கள் விசாரித்தவரை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் கிடையாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் இது முழுக்க முழுக்க தற்காப்புக்காக சுடப்பட்டதில் தான் அவர் உயிரிழந்திருக்கிறார். அவரை பிடித்து சட்டப்படி தண்டனை தர வேண்டும் என்றுதான் பிடித்து வந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக இது போன்ற சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கோவையில ரவுடி காலில் சுடப்பட்டு பிடிக்கப்பட்டார். அதே போல அவரையுமே காலில் சுட்டு பிடித்திருக்கலாமே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்கவுண்டர் செய்யப்பட்ட இடம் முழுக்க முழுக்க இருட்டாக உள்ளது. ஒரு சில நிமிடங்கள்ல அவர் அங்கு பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து சுற்றிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக தீவிரமாக விசாரித்து வருகிறோம். விரிவான தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். seizing ராஜாவை பிடித்து அவர் இன்று காலை என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு seizing raja ஒரு முக்கிய காரணம். அந்த வழக்குல தான் தனிப்படை போலீசாரால் seizing raja தேடப்பட்டு வருகிறார் என்ற ஒரு சில தகவல்கள் எல்லாம் வெளியாகி வந்த நிலையில தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் seizing raja என்கவுண்டருக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தற்போது வரை இந்த கொலைக்கு பின்னணி என்ன, என்ன காரணமாக இருக்கும் என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து வருகிறது. நிறைய ரவுடிகளும் அரசியல் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் என நிறைய பேர் இதுல தொடர்பு படுத்தி கைது நடவடிக்கைகளானது நடைபெற்று வருகிறது. மேலும் 200க்கும் மேற்பட்டவர்களிடம் போலீசார் விசாரணையை செய்திருக்கிறார்கள். இந்த வழக்குல தான் seizing raja தேடப்பட்டு வருகிறார் என்ற ஒரு தகவலுமே வெளியாகி இருந்த நிலையில தற்போது இது ஒரு திடீர் திருப்பமாக அமைந்திருக்கிறது.